ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கேரியர் கோச் sujatha அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய மாணவர்களுக்கு அவங்க வந்து கைடன்ஸ் பண்ணியிருக்காங்க. +2 முடிச்சோன்னே அவங்க கேரியர் என்ன அப்படிங்கிறத அவங்க சூஸ் பண்ண வச்சுருக்காங்க. வாங்க, நம்ம sujatha madam கிட்ட கொஞ்சம் கொஸ்டின் கேட்டு அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
sujatha, Nextshine career coach. எனக்கு ஒன்று விருப்பம் எப்படி வந்துச்சுன்னா, என் பொண்ணுக்கு நான் கேரியர் அவங்க படிக்கிறதுக்கான விஷயத்தை நான் தேடுதலில் இறங்கினேன். அவங்க என்ன படிக்கணும், எது படித்தா அவங்க லைஃப்பில் சக்ஸஸ் ஆவாங்கன்னு அப்படி தேடுதலில் இறங்கி அவங்களுக்கு நான் வழிகாட்டினப்ப இதே போல் ஒன்று நிறைய பசங்களுக்கு என்னால் வழிகாட்ட முடியும் என்ற நம்பிக்கை வந்துச்சு. அதை தொடர்ந்து தான் எனக்கு இதில் ஆர்வம் வந்ததுக்கான முக்கியமான காரணமே இதுதாங்க.
அதுக்கப்புறம் இந்த காலத்தில் இருக்க மாணவர்கள் எதுக்காக ஒரு கேரியர் கோச்சை சூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட அவங்க கேரியரை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க?
ஒரு கேரியர் கோச் அணுகணும்னா அவங்க லைஃப்பில் நிறைய இன்ஜினியரிங் படிச்சுட்டு, எம்பிபிஎஸ் படிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி எழுத வராங்க. ஏன் அவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகணும்? இப்போ இன்ஜினியரிங் ஒரு 4 வருஷம், எம்பிபிஎஸ்னா ஒரு 5 வருஷம், இவ்வளோ டைம் ஏன் வேஸ்ட் ஆகணும்? நீ என்ன போகணும்னு ஒரு அச்சீவ் உனக்கு ஒரு ஏம் மைண்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த படிப்பு படிக்கலாம்ல. இதை கைட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ வருஷம் வேஸ்ட் ஆகுது, நம்ம லைஃப்ல டைம் வேஸ்ட் ஆகுது. இப்போ ஒரு வருஷம்ன்றது நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் ஒரு 40-50 வயசுக்கு மேலே தான் அந்த ஒரு வருஷத்தோட கணக்கும் நம்ம சம்பாதிச்சிருக்கோட திறமையும் தெரியும். அதனால தான் ஒரு கேரியர் கோச் ஆகணும்னு நாங்கள் சொல்கிறோம்.
மாணவர்களுடைய வாழ்க்கையில் இந்த கேரியர் கவுன்சிலிங் மூலிமா எந்தெந்த மாற்றம்லாம் நீங்கள் ஏற்படுத்தியிருக்கீங்க அப்படிங்கிறதும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
கண்டிப்பாக மாணவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திய மாற்றம்னா என்ன சொல்லணும்னா, எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. ஒரு பையனுக்கு அவங்க அப்பா இல்லை, அவன் தான் அந்த குடும்பத்தை வழி நடத்தணும். அவங்க அம்மா அந்த பையனை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க, என் பையன் என்ன படித்து சீக்கிரம் வேலைக்கு போகன்ட்டு. அவனுக்கு எதில் ஆகணும்னா ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், ஆனால் ஈஸியாக படிக்கணும் அப்படின்னு தான் அவன். லைஃப்பில் அவனே ஜஸ்ட் 10th முடிச்சு வேலைக்கு போயிட்டு இருந்தான். நீ இப்போ 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நீ ஏன் விஓ எக்ஸாம் போட முடியாது, நீ விஓ எக்ஸாம் போடு, அட்டன் பண்ணு அப்படின்ட்டு அவனுக்கு கோச்சிங் கொடுத்து அந்த எக்ஸாமில் அவனுக்கு கோச்சிங் கொடுத்தேன். அவன் எழுதி அந்த வேலையில் பாஸ் ஆகி, அவன் மேம் நான் பாஸ் ஆகிட்டேன், எனக்கு வேலை கிடைச்சிச்சின்னு கொண்டு வந்து அவங்க குடும்பம் வந்து கொடுத்து சந்தோஷத்தை பகிர்றப்ப எனக்கு அதுதான் ரொம்ப பெரிய லைஃப்பில் சாட்டிஸ்ஃபைடான விஷயமே. அவங்க அம்மா என் குடும்பத்துக்கு ஒரு வழி காமிச்சிட்டிங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதுதான்.
ஸ்டூடெண்ட்ஸோட கேரியரில் அவங்க முக்கியமான 3 விஷயங்கள் பின்பற்ற வேண்டியது என்ன அப்படிங்கிறது நீங்கள் சொன்னீங்கன்னாலும் எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
முக்கியமான 3 ஆலோசனைனா நான் என்ன சொல்லுவேன்னா, முதல்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எனக்கு இந்த சப்ஜெக்ட் பிடிக்காது, நான் படிக்க மாட்டேன்ற விஷயத்துக்கு நோ சொல்ல தயாராக இருக்கணும். நெக்ஸ்ட் பேரண்ட்ஸ்க்கு, பசங்க விருப்பம் இல்லாததை எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு அந்த கோர்ஸில் கண்டிப்பாக சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ லட்சக்கணக்கு செலவு பண்ணி படிக்க வைக்கிறீங்க, பிள்ளைங்களோட விருப்பத்தையும் ஒரு கேரியர் கோச்சினுடைய ஆலோசனையும் கொஞ்சமான செலவு பண்ணி எங்கள் ஆலோசனை கேட்டு அவங்க லைஃப்பில் சக்ஸஸ் கொடுங்க. அவங்க கண்டிப்பாக நிச்சயமாக சக்ஸஸ் ஆவாங்க. நீங்கள் இந்த சின்ன விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் அவங்களோட ஏறு லட்சக்கணக்கான பணம் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. டைம் மணி எல்லாமே வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் என்னோட முக்கியமான ஆலோசனை. ஓகே, நன்றி, வணக்கம்.